குடும்பர் திருவிழா. கழிந்த வருடத்திலிருந்தே எனக்கு தெரிந்த விடயம் இது. Cameroon வடக்கில் நைஜீரிய நாட்டின் எல்லையில் மந்தூரா மலைகளுக்கு இடையில் வாழும் மக்கள் குழுக்கள் ஒருங்கிணைந்து நடத்தப்படுகிறது தான் இந்த குடும்பர் திருவிழா. பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்தில் இருந்ததால் இன்று வரைக்கும் பிரெஞ்சு மொழியவே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த குடும்பர் திருவிழா நடக்கிற பகுதியானது டொக்குமரே என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மாவட்டமாகும். குடும்பரைத்தான் பிரெஞ்சு மொழியில் டொக்குமரே என்று உச்சரிப்பு மாறுபடுகிறது. மந்துர மலைகளின் நிலவியல் ஆதியில் எரிமலை செயல்பாடுகளால் கடினமான கரடுமுரடான நிலப்பரப்புகளை பலமுறை மாற்றி அமைத்துள்ளது. இதன் காரணமாக மந்துர மலைகள் பல ஆறுகளையும் உருவாக்கி இருக்கிறது. வியக்கத்தக்க புவியியலை நாம் அறிந்து கொள்வதற்கும் மந்துர மலைகள் ஏராளமான அறிவியல் கேள்விகளை மானுடத்திடம் அடுக்கி வைத்திருக்கிறது. வறண்ட நிலமாக இருந்த போதிலும் மந்துர மலையக மக்கள் வேளாண்மையில் ஈடுபடுவதற்கேற்ப பருவமழை மே மாதம் முதல் அக்டோபர் வரை பொழிகிறது. நான் குடும்பர் திருவிழாவின் காரணங்களை தேடிக்கொண்டிருந்த பொழுது மந்தூர மலையக மக்களின் பழங்குடி மொழி மற்றும் பண்பாட்டை அடையாளப்படுத்தியது. இவர்கள் வாழும் புவியியல் அமைப்பு ஆங்காங்கே திட்டு திட்டான மலைகளும் குறுக்கும் மறுக்குமாக ஓடுகிற ஆறுகளாகவே இருந்தது. நான் ஆறுகளை தொடர்ந்து கொண்டிருந்தேன். அந்த ஆற்றையோ அல்லது ஆற்றுப்படுகையில் அமைந்திருக்கும் ஊரையோ ஊர் ஆறு என்றே தமிழ் தென்பட்டது. இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் பாருங்களேன், கனூர்னு இருக்குது ஒரு ஊர். அடுத்து அவுரா மசூர்னு ஒரு ஊர் இருக்குது. அடுத்து இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது பாருங்களேன், இது பேர் மசூர். அப்போ அதை பார்த்தது மன்சூர், இது மசூர் டௌபா மோஸ்க்னு இருக்குது ஒரு பள்ளிவாசல். எல்லாம் ஆற்றங்கரையிலே இருக்குது. இன்னொரு ஊர் கூட இருக்குது பாருங்கள் பக்கத்தில், மசூர் டௌபா, அதே மாதிரி ஊர். இந்த ஊரை பாருங்களேன், இங்கிட்டு வந்து ஆறு இருக்குது, அங்கிட்டு வயக்காடு இருக்குது. நல்ல வேளாண்மை கூட செய்கிறாங்க. அதிகமாக இங்கே சோளம் தான் பயிரிடுறாங்க. இன்னொரு விஷயம், கேமரூன்லேயும் இந்த வந்து சோளம்னு தான் சொல்கிறாங்க, புரியுதா? சோளம்னா நம்ம மானவாரி சோளம், அதான் அங்கே விளையுது.
அவங்களுக்கு வறண்ட நிலம்ல, அதனால தான் அவங்கள பெர்பர்ன்னு கூட எல்லோரும் பெர்பருங்கிறது சொல்கிறாங்க. இந்த சோளத்தை வீட்டிலே அரைச்சி களி மாதிரி கிண்டி சாப்பிட்றாங்க. சரியா? அடுத்து வந்து ஆறு பாருங்களேன், மாயோ மவுண்டார், இது ஒரு ஆறு. அடுத்து சவுங்கோங் மவுண்டாரோ, இதுவும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா 20 கிலோமீட்டர் தான் இடைவெளி இருக்குது. இங்கே ரெண்டும் ஒரே பேர் தான். தமிழ் எப்படி டங்க்லீஷில் போய் ஒரே சொல்லு வந்து லெட்டர்ஸ் கொடுக்குறாங்கல்ல, கொடுத்து நம்மளை சாவடிக்கிறான்ல, அதே மாதிரி இது ஃப்ரெஞ்சு லெசன் கூட வச்சுக்கலாம். பாவம், இதனால் வந்து உள்ளூர் மொழிகள் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாயிருச்சு. Cameroon கவர்மெண்ட் எல்லாமே ஃப்ரெஞ்சு தான் எல்லா இடத்துலையும் அதான் பயன்படுத்துகிறாங்க. தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து அந்த அவங்களோட தாய்மொழியை வந்து ஃப்ரெஞ்சில் தான் எழுதுகிறாங்க. அதனால் பாவம் அவங்களுக்கு மொழி ரொம்பவே பாதிப்புக்குள்ளாயிருச்சு. அடுத்து வந்து மண்டார்னு ஒன்று வருது. ஒரே பேர் தான், இங்கிட்டு மண்டார்னு ஒன்று வருது பாருங்களேன். இது வந்து ஆறுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ரொம்ப தூரம் தள்ளி இது வந்து ஒரு லேக் மாதிரி இருக்குது, ஏரி மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பெரிய ஊர்கள்லாம் கிடையாது, சும்மா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி யாரோ வச்சு பண்ணுறாங்க போல். அடுத்தது வந்து கவார். இந்த கவாருங்கிறது வந்து இந்த ஆறு வந்து நம்ம சொல்கிறோம்ல மந்தூர மலை, அதுலேருந்து வருது மேற்க, அதுலேருந்து வர்றது கவாருன்னு சொல்கிறது. அடுத்து அது பக்கத்துலேயே அதுக்கு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கவார் வாங்கிட்டு சொல்லிட்டு இன்னொரு கிராமம் கூட இருக்குது அங்கக்குள்ளேயே. இதெல்லாம் ஆறு ஆறுன்னு தான் முடியுது. அடுத்து வந்து சவுகார் ஆறு, சவுகார் இதுவும் ஆறு தான். இதெல்லாம் கேமரூனோட வடக்க மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு ஆறு தான் சவுகார்னு இருக்குது. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் தொகைலாம் பார்த்திங்கன்னா கிராமம்னு கூட சொல்ல முடியாது, அப்படியே பட்டி போட்டு இருக்காங்க. ஒரு கூடாரம் மாதிரி தான் இருக்குது, சின்ன சின்ன ஒரு 10 குடிசை அப்படி இப்படி தான் இருக்குது. விவசாயம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஆறுன்னு தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு ஆறு, இதெல்லாம் எதுவும் ஒரே ஆறு கிடையாது, வெவ்வேறு ஆறு. இன்னொன்று சவுடாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சவுடாருன்னு சொல்லிட்டு வருது. இதெல்லாம் சவுடார்னு முடியுது. சவுடார், சவுடாறு. இப்படி ஆறுகளை தேடிக்கொண்டிருக்கையில் என்னை ஒரு ஆறு நகரத்திற்கு அழைத்துச் சென்றது. மின்னல் போன்ற வடிவம் எடுத்திருந்த ஒரு பெரும் ஆற்றின் மத்தியில் பள்ளர்.
தற்போது நான் குறிப்பிட்டவை அனைத்தும் இந்த டொக்கம்பரை சுற்றியுள்ள பகுதியை மட்டும்தான். இந்த ஆய்வுகள் அனைத்தும் மந்துர மலையக பழங்குடி மக்களை சார்ந்துள்ள பகுதிகளை மட்டும்தான் விவரித்துள்ளேன். இனி வரக்கூடிய செய்திகளை கவனமாக பார்க்கவும். இந்த பள்ளர் என்ற நகரத்தின் பெயருக்கான தகவல்கள் ஏதும் எனக்கு சரியாக கிடைக்கவில்லை. ஆனால் அந்த பகுதியில் பள்ளர் என்கிற பெயர்களில் 2 பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இந்த குடும்பர் என்கிற சொல் மந்துர மலையக மக்களின் ஜூல்கோ என்கிற பழங்குடியினரிடமிருந்து வந்ததாக குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் குடும்பர் என்கிற சொல்லுக்கு என்ன விளக்கம் தருகிறார்கள் என்றால் போர்க்களம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த குடும்பர் திருவிழா அனுசரிப்பதற்கான காரணம் இரத்த களரியான போர்களையும் மக்களின் இடப்பெயர்வு மற்றும் அவர்களின் குடியேற்றத்தின் வரலாற்றை அவர்களின் நிகழ்கால சந்ததியினருக்கு நினைவுபடுத்துகிறது. 10க்கும் மேலான மக்கள் குழுக்கள் போர் ஆயுதங்களுடன் நடனமாடி குடும்பர் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். குடும்பர் அதாவது போர்க்களம் என்ற வெளிப்பாட்டை குறிக்கும் வகையில் இந்த இடத்தின் மக்களின் பண்பாட்டின் நம்பகத்தன்மையை குறிக்கும் பாரம்பரிய நடனங்களில் ஒன்று. இந்த பண்டிகை பண்பாட்டு சந்திப்பின் மையமாக அமையும். ஒரு உணர்ச்சி, மனநிலை அல்லது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை மற்றும் மொழி ஆகியவற்றின் வெளிப்பாடாக இந்த நடனம் மூலம் பாரம்பரியத்தை ஊக்குவிக்கும். அதே வேளையில் சொல்லப்பட்ட உணர்வை அவர்கள் வாழ்க்கை மற்றும் மூதாதையர் அறிவை கொண்டாடும் ஒரு ஏற்பாடு இது. அதாவது இவர்கள் அண்டவியல் தொடர்பான வட்டத்தன்மையை தழுவுகிற முன்னோர்களின் அறிக்கையை வெளிப்படுத்துகின்றனர்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பரம்பரை நடைமுறைகளை பாதுகாத்தல் நவீனமயமாக்கலுக்கான விருப்பத்தை பூர்த்தி செய்கிறது. திருவிழாவில் பங்கேற்பாளர்கள் தங்கள் ஆடைகள் மூலம் உள்ளூர் கலைச்செல்வங்களை பயன்படுத்த வேண்டும். டொக்கம்பரையின் மந்தார மலைவாழ் மக்களின் வருங்கால பெண் மற்றும் ஆண் சந்ததியினரின் அறிவாற்றலுக்கான ஒரு சந்திப்பு இடமாக அமையும் என்பதே இக்குடும்ப திருவிழாவின் நோக்கமாக கொண்டுள்ளது. கிட்டத்தட்ட மந்தூரா மலைவாழ் மக்கள் அவர்களின் வரலாற்று பாரம்பரியத்தை பண்பாட்டு அடிப்படையில் சமூக குடி நிர்வாக முறையைத்தான் வெளிப்படுத்துகின்றனர். 10 வருடத்திற்கு முன்பே இந்த மந்தூர மலையக மக்களை பற்றி விளக்கியிருந்த தமிழ் சிந்தனையாளர் பேரவையினர் அவர்கள் வெளியிட்ட ஆய்வின் காணொளியை சற்று பாருங்கள்.
English as Mandura. This word itself is a Tamil word. As you can clearly see, these mountains are not rocky mountains. They are covered by sand or mud, which is very obvious. Hence, these are sandy mountains. Sand or mud in Tamil is man. Tur means deposits or settlements in Tamil. Manturnda or Manturi means deposited or settled with sand in Tamil. Manduri Mountains means mountains deposited with sand. Manduri Mountains deformed to Mandura Mountains. They refer to the black ant as Malkotte or Malukotte. Mal in Tamil means black. Kotti in Tamil means sting in English. Kotti became Kotte. Hence, Malkotte means black sting. This is a pure Tamil word, and Malkotte is called in Tamil Nadu presently as Kotterumbu. Erumbu means ant, and hence Kotterumbu in Tamil means stinging ant in English. In Tamil Nadu itself, Kotterumbu deformed to Katterumbu. Thus, Malkotte is a Tamil word, and that too a chaste Tamil word.
Weeks go by.
The ground is dry. It needs water. The ground is dry. It needs water.
The old man takes a handful of soil, inspects it and says, Tara Barbara. He means that the soil is without moisture. Here, Tara means Tarai in Tamil and means the ground soil. Varavara in Tamil means an adjective meaning dryness. These kinds of adjectives, adverbs in Tamil are called Irattai Kilavi as per the Tamil grammar, which is unique to Tamil. Crackers explode with the sound pada pada. Trees break with the sound mala mala. The sky thunders with the sound tada tada. Here, vara would not have any meaning standing alone. But when it doubles like vara vara, it means the sound made by dry materials. For instance, varavarannu kanji pochu means dried without any trace of moisture. Varavara refers to the sound that moisture-free dry grains make while handling them. Coming to the sound va, as per the standard deformation scheme, va becomes ba. Hence, varavara becomes barabara. Hence, tara barabara means that ground soil, that is tara, is dry without moisture, that is varavara. Hence, tara barabara is actually a deformed Tamil words. Here, while playing, they are crying pudi pudi means catch, that is a chase Tamil word. They are also crying ingirku ingirku, meaning it's here, it's here. And this is again a Tamil word. Finally, we shall prove that the very name Cameroon is a Tamil name. Kamam, which means love, also means village in Tamil, as it is a place all people live with mutual love. The Tamil word Kamam deformed to Kramam or Gramam through the tongue of the Indo-Aryans in India. Hence, Kamanur refers to a dwelling place where people live with mutual love. Kamam plus Ur, Kamanur. Here Ur means a village in Tamil. Hence, Kamanur is a standard Tamil name. Now just exchange the positions of N and R in Kamanur. That would become Cameroon. Kamanur becomes Cameroon. This kind of deformation of words also are common. Hence, if you undertake to study all the native African tongues, it would definitely reveal that they all evolved from ancient Tamil. As an ultimate truth, we come to understand that the North African ancient language was called Tamasaint, and its writing system was based on the Indus writing system.
The very name Tamasaid resonates with Tamil, and its writing system was Indus, and the Indus civilization was a Tamil civilization. This proves the fact that Tamil was the original language of the African continent too.
இக்காணொலியை கவனித்தீர்களா? தமிழ் படர்ந்து விரிந்திருப்பதை. காணொலியின் முழு விளக்க இணைப்பை கீழே கொடுத்திருக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். மேலும் உங்களிடம் ஒரு இடைச்சொருகலை கூற விரும்புகிறேன். நமக்கு காலம் காலமாக தொந்தரவு கொடுக்கும் வகையில் இந்த மந்தூர மலையை கிருஷ்ணன் சமஸ்கிருதமும் புராணத்தையும் கொண்டு தமிழை, தமிழ் வரலாற்றை மூடி வைத்திருக்கிறான். இருப்பினும் இந்த புராணத்தை நீங்கள் இணையவழியிலே படித்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, வடக்கு கேமரூனில் மந்தூரா மலையக மக்களிடம் ஏன் தமிழ் மொழி புலப்படுகிறது? குடும்பர் திருவிழா என்ற அடையாளம் ஏன் அங்கு நிலவுகிறது? நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். கிறிஸ்டியன், முஸ்லிம், கம்யூனிசம், புத்திசம், நீங்கள் மறந்துவிட்டீர்கள் குடும்பை.